வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்ர நிலை அடைந்து சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்து வர்றாங்க. அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகவே இருக்கும். இருந்தாலுமே மிதுன ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எல்லா விஷயங்களும் எதிர்கொண்டும் சமாளித்தும் வருவீங்க. புதிய விஷயங்கள், காரியங்கள், முயற்சிகள் வகையில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதே போல் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய மாதமாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக செலவு பண்ணலாம். குறிப்பாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுக்கான விஷயங்கள், காரியங்கள் இது போன்ற அமைப்புகள் அதிகம் ஏற்படும். ஒரு பக்கம் செலவுகள், விரயங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அவங்க மூலமாக மன மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளும் சந்தோஷம் பெறக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அவங்க மூலமான காரியங்கள் மூலமாக அனுகூல அமைப்புகளை பெற்று நன்மைகளையும் அடைஞ்சு வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குறிப்பாக சிலருக்கெல்லாம் இந்த தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இந்த பிரயாணங்கள் வகையில் சாதகமான நிலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதம் பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் பொது விஷயங்கள், பொது காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கெட்டா நிலைகள்லேயே வேலை செய்யும். சரியாக தவறா அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்போஸ் பண்ணுவாங்க, அப்போஸ் பண்ணிட்டு இருந்தவங்க திடீர்னு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வகையில் அல்லது இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியான முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் உண்டு. ஆகையினால் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. உங்களுடைய காரியங்கள் வகையில் கூட கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இப்போது சமீப காலமாக ஒரு இரண்டு மூன்று வாரங்களாக இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வருவீங்க. இது போன்ற நிலைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரங்க இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னதான் சுப விரயங்களாக இருந்தாலும் கூட இருப்பது எல்லாத்தையுமே செலவு பண்ணிகிட்டே இருக்கிறதும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த வரவு செலவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி, ஒரு பக்கம் சகாய அமைப்புகள் அப்படிங்கிறது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னதான் கைக்கு ஒரு நல்லது வந்தாலும் கூட அது எங்கே போச்சு அப்படின்னு தெரிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையலாம். அதனால் கொஞ்சம் நிதானித்து யோசித்து இது போன்ற விஷயங்களை செயல்படுறது நல்லது. சிலருக்கு பழைய கடன்கள், பாக்கிகள் போன்ற விஷயங்கள் வசூலாகும். உங்களுடைய கடன் போன்ற விஷயங்கள் செட்டில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா அதை முன்கூட்டியே செஞ்சிடுங்க. கையில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வகையில் அது செலவு விரயமாக ஆகிக்கிட்டே இருக்கும். அதே போல் சிலருக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் அப்படிங்கிற இந்த மாதம் தேவைப்படலாம். அல்லது மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். வழக்கமாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வருவீங்க. உங்களுடைய மெடிசனில் திடீர்னு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்துவாங்க. பத்து ரூபா செலவாகிற இடத்துல பதினஞ்சு ரூபா செலவாகலாம். இந்த மாதிரி மருத்துவ ரீதியான விரயங்கள் அப்படிங்கிறதும் எதிர்பாராத வகையில் உண்டாகலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய வரன்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதை பார்த்துட்டு போயிருக்காங்க, இன்னும் எந்த ஒரு நல்ல முடிவு சொல்லலை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல முடிவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் ஒரு சாதகமான நிலைகளில் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் நிறையவே உண்டு. எந்த போதிலும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணை அவ்வப்போது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே தான் இருப்பாங்க. அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். அதை பெரிதுபடுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே ஒரு சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளை வேலை செய்யுது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பெரும்பாலும் ஒரு வழக்கமான சமாச்சாரங்களே பார்த்து வருவீங்க. இந்த வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய கணக்கு வழக்குகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் குளறுபடிகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டுருக்கும். கொஞ்சம் கவனத்தோடு கையாளுறதே நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு அனைத்து விஷயங்களுமே வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் வேலை செய்யுது. அதனால் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.